பொதுக்காலத்தினுடைய இருபத்தி நான்காவது வாரத்திலே திங்கட்கிழமை இந்த நாளுக்குரிய இறை வார்த்தையாக கடந்த வாரத்திலே நாம் வாசித்தது கேட்டது போல பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய மடலிலிருந்து, அதாவது முதலாவது கடிதத்திலிருந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நாளுக்குரிய இறைவார்த்தை வாசிக்க கேட்போம்.
உங்களிடையே பிளவுகள் இருக்கும் நிலையில் நீங்கள் ஒன்றாக கூடி வந்து உண்பது ஆண்டவரின் திருவிருந்து அல்ல. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்த வாசகம், அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தைகள் பதினேழு முதல் இருபத்து ஆறு முடிய. சகோதரர் சகோதரிகளே, இவ்வறிவுரைகளை கொடுக்கும் நான் உங்களை பாராட்ட மாட்டேன். ஏனெனில் நீங்கள் ஒன்று கூடி வரும்போது நன்மையை விட தீமையே மிகுதியாக விளைகிறது. முதலாவது, நீங்கள் சபையாக கூடி வரும்போது உங்களிடையே பிளவுகள் இருப்பதாக கேள்விப்படுகிறேன். ஓரளவு அதை நம்புகிறேன். உங்களிடையே கட்சிகள் இருக்கத்தான் செய்யும். அப்போதுதான் உங்களுள் தகுதியுள்ளவர்கள் யாரென வெளிப்படும். இந்நிலையில் நீங்கள் ஒன்றாக கூடி வந்து உண்பது ஆண்டவரின் திருவிருந்து அல்ல. ஏனெனில் நீங்கள் உண்ணும் நேரத்தில் ஒவ்வொருவரும் தாம் கொண்டு வந்த உணவை மற்றவர்களுக்கு முந்தையே உண்டு விடுகிறீர்கள். இதனால் சிலர் பசியாயிருக்க வேறு சிலர் குடிவெறியில் இருக்கிறார்கள். உண்பதற்கும் குடிப்பதற்கும் உங்களுக்கு வீடுகள் இல்லையா? அல்லது கடவுளின் திருச்சபையை இழிவுபடுத்தி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களா? என்ன சொல்வது? உங்களை பாராட்டுவதா? இனி உங்களை பாராட்ட மாட்டேன். ஆண்டவரிடமிருந்து நான் எதை பெற்றுக்கொண்டேனோ அதையே உங்களிடம் ஒப்படைக்கிறேன். அதாவது, ஆண்டவராகிய இயேசு காட்டிக் கொடுக்கப்பட்ட அந்த இரவில் அப்பத்தை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அதை பிட்டு, இது உங்களுக்கான என் உடல், இதை என் நினைவாகச் செய்யுங்கள் என்றார். அப்படியே உணவு அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து, இந்த கிண்ணம் என் இரத்தத்தால் நிலைப்படுத்தப்படும் புதிய உடன்படிக்கை. நீங்கள் இதிலிருந்து பருகும் போதெல்லாம் என் நினைவாக இவ்வாறு செய்யுங்கள் என்றார். ஆதலால் நீங்கள் இந்த அப்பத்தை உண்டு கிண்ணத்திலிருந்து பருகும் போதெல்லாம் ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கிறீர்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நாற்பது.
ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கிறீர்கள்.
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 பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை, எரி பலியையும் பாவம் போக்கும் பலியையும் நீர் கேட்கவில்லை. ஆனால் என் செவிகள் திறக்கும்படி செய்தீர். எனவே இதோ வருகின்றேன், என்னை குறித்து திருநூல் சுருளில் எழுதப்பட்டுள்ளது.
ஆண்டவருடைய சாவை அவர் வரும் வரை அறிவிக்கிறீர்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்காவினுடைய நற்செய்தி ஏழாவது பிரிவு, பிரிவு ஏழிலே முதல் பத்து வாக்குகள். அக்காலத்தில் இயேசு கப்பர்நாம் ஊருக்கு சென்றார். அங்கே நூற்றுவர் தலைவர் ஒருவரின் பணியாளர் ஒருவர் நோயுற்று சாகும் தருவாயில் இருந்தார். அவர் மீது தலைவர் மதிப்பு வைத்திருந்தார். அவர் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டு யூதரின் மூப்பர்களை அவரிடம் அனுப்பி தம் பணியாளரை காப்பாற்ற வருமாறு வேண்டினார். அவர்கள் இயேசுவிடம் வந்து, நீர் இந்த உதவி செய்வதற்கு அவர் தகுதியுள்ளவரே, அவர் நம் மக்கள் மீது அன்புள்ளவர், எங்களுக்கு ஒரு தொழுகை கூடமும் கட்டி தந்திருக்கின்றார் என்று சொல்லி அவரை ஆர்வமாய் அழைத்தார்கள். இயேசு அவர்களோடு சென்றார். வீட்டிற்கு சற்று தொலைவில் வந்து கொண்டிருந்த பொழுதே நூற்றுவர் தலைவர் தன் நண்பர்கள் சிலரை அனுப்பி பின்வருமாறு கூறச் சொன்னார். ஐயா, உமக்கு தொந்தரவு வேண்டாம். நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். உம்மிடம் வரவும் என்னை தகுதி உள்ளவனாக நான் கருதவில்லை. ஆனால் ஒரு வார்த்தை சொல்லும், என் ஊழியர் நலமடைவார். நான் அதிகாரத்திற்கு உட்பட்டவன், என் அதிகாரத்திற்குட்பட்ட படை வீரரும் உள்ளனர். நான் ஒருவரிடம் செல்க என்றால் அவர் செல்கிறார், வேறு ஒருவரிடம் வருக என்றால் அவர் வருகிறார். என் பணியாளரை பார்த்து இதை செய்க என்றால் அவர் செய்கிறார். இவற்றை கேட்ட இயேசு அவரை குறித்து வியப்புற்றார். தம்மை பின்தொடரும் மக்கள் கூட்டத்தினரை திரும்பி பார்த்து, இஸ்ராயலிடத்திலும் இத்தகைய நம்பிக்கையை நான் கண்டதில்லை என உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். அனுப்பப்பட்டவர்கள் வீட்டிற்கு திரும்பி வந்தபோது அந்த பணியாளர் நலமுற்றிருப்பதை கண்டார்கள்.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். நாம் கேட்ட இந்த இறை வார்த்தையிலே அற்புதமான ஒரு மனிதரை குறித்து பார்க்கின்றோம். நீர் என் இல்லத்துள் வருவதற்கு நான் தகுதியற்றவன், நான் உம்மிடம் வருவதற்கும் நான் தகுதி உள்ளவன் என்று நான் என்னிடம் என்னை நான் கருதவில்லை என்று தன்னை தாழ்த்தி தனக்காக இல்லாமல் தன் ஊழியனுக்காக ஆண்டவரை மன்றாடுகின்றார். இவரால் கூடும் என்று நம்பிக்கை கொண்டு அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றார். ஆக நாம் பார்க்கின்ற இந்த அற்புதமான நூற்றுவர் தலைவன் தன்னுடைய தகுதியை உணர்ந்ததோடு மட்டுமல்லாமல் இயேசுவினுடைய திறமையையும் அவருடைய வல்லமையையும் அவருடைய ஆற்றலையும் அறிந்திருக்கின்றார் என்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே முழு நம்பிக்கையோடு தன் நிலை என்ன, தான் எதிர்கொள்ளப் போகின்ற இயேசுவினுடைய வாழ்வு எத்தகையது என்பதை அறிந்து ஆண்டவரிடம் விண்ணப்பம் செய்கின்றார். தனக்கென விண்ணப்பம் செய்யாமல் பிறருக்காய் விண்ணப்பம் செய்கின்ற பொழுது ஆண்டவர் அந்த மனிதரை குறித்து மெச்சிக்கொள்கின்றார் என்பதை நாம் இன்றைய நாளிலே வாசிக்க பார்க்கின்றோம். நாம் பிறருக்காக மன்றாடும் பொழுது நாம் நம்முடைய மன்றாட்டு விண்ணகத்தை எட்டுகின்றது என்பது உறுதி. நல்ல மனநிலையோடு பிறருக்கான நல வாழ்வு குறித்து நாம் இறைஞ்சி மன்றாட முற்படுகின்ற பொழுது ஆண்டவர் இந்த குரலை கேட்கின்றார், அதற்கு செவி சாய்க்கின்றார். அதோடு மட்டுமல்ல, நாம் நம்முடைய தகுதியின்மையை உணர்ந்து கொண்டு அவர் எவ்வளவு பெரியவராயிருக்கின்றார், அவர் எவ்வளவு வல்லமை மிக்கவராக இருக்கின்றார், அவர் எவ்வளவு ஆற்றல் கொண்டவராய் இருக்கின்றார் என்பதை உணர்ந்து நம்முடைய நம்பிக்கையை நாம் வெளிப்படுத்தும் பொழுது அந்த நம்பிக்கை நம் ஒவ்வொருவரையுமே வாழச் செய்கிறது என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகின்ற அற்புதமான ஒரு பாடமாக அமைந்திருக்கின்றது. இந்த சிந்தனையோடு இந்த நாளை இனிய நாளாய் ஆக்குவோம். இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.